மதுபான விற்பனை செய்வதற்கு அனுமதி பத்திரம் பெற்றவர்களது விவரங்கள் இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என சுகாதார அமைச்சரும் ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். சட்டவிரோதமாக பார் அனுமதி பெற்றவர்கள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆற்றிய உரைக்கு பதிலளிக்கும் போதே நலிந்த ஜயதிஸ்ஸ மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
පර්මිට් පිළිබඳව. උතුරු පළාතේ ඉන්න මන්ත්‍රීවරුන්ටත් බාර් පර්මිට් තියෙනවා කියලා කිව්වා. විග්නේශ්වරන් මන්ත්‍රීතුමා එලිපිට පිළිගත්තා. ඇයි ඒ ලැයිස්තුවේ ඉතුරු ටික තාම දැම්මේ නැත්තේ? අපිට කිව්වා මේ බාර් පර්මිට් ගැන මේ අපිට විස්තර තියෙනවා කියලා කිව්වා. ඒව ගැන පරීක්ෂණ පවත්වන්න. රටේ ජනතාව දැනගන්න ඕනේ බාර් පර්මිට් ගත්ත මන්ත්‍රීවරු කවුද කියලා. ඇයි මේ විස්තර කියන්නේ නැත්තේ?
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞருக்கு பிணை வழங்கி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் அண்மையில் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் இன்றைய தினம் 72 மணி நேர விளக்கமறியலுக்கு பின்னர் இன்று நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதன் பொழுது 2 லட்சம் ரூபா பெறுமதியான சரீர பிணையில் நீதவான் விடுவித்ததுடன் வெளிநாட்டு பயணத்தையும் குறித்த இளைஞருக்கு தடை விதித்து உத்தரவிட்டார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை நிறைவு செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து அவரை விடுவிக்க இன்று உத்தரவிட்டது. ஒரு தொகை போதைப் பொருளுடன் கொட்டாஞ்சேனை தபால் அலுவலகத்தின் கடித விநியோகஸ்தர் கைது செய்யப்பட்டதாக பொருளை போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் 32 வயதுடைய தபால்காரரே இவ்வாறு கைதாகியுள்ளார். சந்தேக நபரிடம் 110 கிராம் போதைப் பொருள் இருந்து மீட்கப்பட்ட நிலையில் அவை 20 லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதி கொண்டதென போலீசார் கூறியுள்ளனர். பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அனுராதபுரம் உடமலுவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளார். தற்காப்புக்காக துப்பாக்கிகளை வழங்கும் பொழுது ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. துப்பாக்கிகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பின்னரே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கொள்ளுப்புட்டியில் சட்டவிரோதமான முறையில் மதுபான விற்பனையை முன்னெடுத்து வந்த பிரபல கசினோ விடுதியொன்று மதுவரி திணைக்கள அதிகாரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுங்க வரியில்லா 100 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டதோடு அவற்றின் மொத்த பெறுமதி 25 லட்சம் ரூபாவுக்கும் அதிகம் என தெரிவிக்கப்படுகின்றது.
புஸ்ஸ சிறைச்சாலை வைத்தியசாலை வளாகத்திலும் சிறைச்சாலை வளாகத்திலும் ஏராளமான கையடக்க தொலைபேசி உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட அதிரடிப்படை புஸ்ஸ உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சிறைச்சாலை வைத்தியசாலை மைதானத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த உபகரணத் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை வைத்தியசாலை மற்றும் சிறைச்சாலையில் 5 கையடக்க தொலைபேசி சார்ஜர்களும் 8 டேட்டா கேபிள்களும் காணப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. கண்டுபிடிக்கப்பட்ட தொலைபேசி பாகங்கள் மேலதிக விசாரணைகளுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. வடக்கில் மாவீர தின வைபவங்கள் நடைபெற்றதாக சமூக வலைத்தளங்கள் ஊடாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வரும் காணொளிகளானது கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் நடைபெற்ற வைபவங்களின் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீண்டகால வேலை திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என அதன் தலைவர் UK Somasinghe குறிப்பிட்டார். நாம் நீண்டகால தீர்வுக்கு செல்ல வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த நெருக்கடிக்கு செல்லலாம். சிறுபோகத்தில் நெல் கொள்முதல் செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த நெருக்கடியை தீர்க்க முறையான திட்டத்தை தயாரிக்க வேண்டும். மேலும் அரசாங்கம் குறுகிய கால தீர்வாக வெளிநாடுகளிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்யாவிட்டால் இந்த நிலையில் சந்தையில் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்று தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச காலத்தில் இடம்பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பான பல கோப்புகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஊடகவியலாளர் பொத்தல ஜெயந்த கடத்தப்பட்டமை மற்றும் அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமானமற்ற சித்திரவதை மற்றும் பலத்த காயங்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பான பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக பொத்தல ஜெயந்த தெரிவித்துள்ளார்.